இராணுவம் வந்து விடுவிக்கப்பட்ட பாதை வந்து இந்த நேர் ரோட். உலகாலம் இந்த ரோட் தான் மக்கள் வந்து இதுக்குள்ளால அப்படியே போய் ரிட்டர்ன் பண்ணி அப்படியே போகணும். சரி வாங்க போய் பார்ப்போம். அப்படின்னு கவர்னர் போகிறார் பாருங்க, குவார்ட்டர்ஸுக்கு போகிறார். அதாவது கவர்னர் ஜெட்டி. இங்கேருந்து தான் கவர்னர் வந்து ஏதாவது இங்கே பார்க்க போகணும் வேண்டணும்னு சொன்னால் இங்கேருந்து தான் போகிறது. இது தனிப்பட்ட அவருக்காக தனிப்பட்ட ரீதியில் இருக்கிற ஒரு இடம் தான் இந்த கவர்னர் ஜெட்டின்றது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வெள்ளைக்காரர் ஒரு ஆள் வந்து பார்த்து கொண்டு நிற்கிறார். இதில் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேற டைம்லேயாம் அதில் ஒரு ஐயா சொன்னார், பின்னேரத்தில் டைமில் வந்தால் கள்ள காதல் நல்ல காதல் எல்லாமே இங்கே தான் ஆஜராகிவிடுமாம். கவர்னர் இல்லை. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவேகானந்தா கொலிச்சிருக்குது. இப்படியே இந்த ரோட்டால் அப்படி இந்த பாதை தான் கனகாலத்துக்கு பிறகு மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்குது. அப்படி நேராக போய் பார்ப்போம். அதாவது என்ட்ரன்ஸ் ஜங்ஷனில் இருந்து இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து ஒரு அதுலேருந்து ஒரு 700 மீட்டர் தொலைவில் தான் அந்த பாதை வந்து திறந்த இடம் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். இந்த அதில் ஒரு சர்ச் ஒன்று கட்டி கொடுத்துருக்குறாங்க. மழை, நாங்கள் வந்து டைம் கொஞ்சம் மழையண்டபடியால் கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம். பாருங்க, இதில் போலீஸ் மாதிரிவிட்ட இது க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ மழை தானே சரியா. இவ்வளோ காலம் வந்து மக்கள் பாவனைக்காக இந்த பாதை தான் பாவிக்கப்பட்டு கொண்டு இருந்தது. இப்போ இராணுவம் தற்சமயம் இராணுவம் வந்து விடுவிக்கப்பட்ட பாதை வந்து இந்த நேர் ரோட். இவ்வளோ காலம் இந்த ரோட் தான் மக்கள் வந்து இதுக்குள்ளால அப்படியே போய் ரிட்டர்ன் பண்ணி அப்படியே போகணும். சரி வாங்க போய் பார்ப்போம். அப்படி நேரு மழை, சரியான மழை, மழைக்கெல்லாம் அடுத்து ஒன்றிருக்கிறோம், பார்ப்போம். இது ஃபுல்லாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க, இதில் விகாரிகள் இதுகள் எல்லாம் இருக்குது. இங்கே ஆர்மி கேம்ப் இருக்குது. ஃபுல்லாகவே இராணுவம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்த ஒரு பிரதேசம்.
இந்த பாதை வந்து அப்படியே வந்து ஓசில் ரோட், அந்த ரோட்டில் வந்து ஜங்ஷனில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பெரிய கேம்ப் இருக்குது, ஆமிൻ്റെ கேம்ப் இருக்குது. அங்கால நாங்கள் எல்லாம் போயிடல. அதான் அது தற்சமயம் இதாக தான் வச்சுருக்கிறாங்க, பூடி தான் வச்சுருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ப்ரீமா கம்பெனி. இந்த இதில் பாருங்கள், விஜயஜங்கராமாய விகாரி உண்டு, புத்த விகாரி உண்டு. இதுதான் ப்ரீமா கம்பெனி, அமெரிக்கன் ப்ரீமா. நாங்கெல்லாம் பாவிக்கிற மா இருக்குத்தானே, அந்த மா கம்பெனி இதுதான். இங்கே இருந்து தான், அதாவது வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரிஜினல் கோதுமை வந்து ஸ்ரீலங்காவில் இங்கே தான் ஃபுல்லாக உடைச்சி இதை வந்து பேக்கெட் பண்ணி வர இடம் தான் இந்த ப்ரீமா. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பல் ஒன்று வந்து நிற்கிது. அதான் ஹார்பரில் கப்பல் ஒன்று வந்து நிற்கிது பாருங்க. இயற்கை வளம் உள்ள எங்கள் திருநாடாம் திருகோணமலை. இயற்கைகளில் கொஞ்சம் ஒரு நாடு. இயற்கைகளில் கொஞ்சம் எங்களோட நாட்டில், அதாவது இலங்கையில் இயற்கை துறைமுகம், இயற்கை காபர் எல்லாம் இருக்கிற இடம் தான் இந்த திருகோணமலை. இந்த திருகோணமலையில் இருக்கிற காபர், இந்த பாருங்கள் பிரீமா கம்பெனி, அப்படியே டோக்கியோ சீமெண்ட் அங்கால இருக்குது. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய, அதாவது வந்து நிறைய முக்கியத்துவம் பெற்ற இடங்கள் எல்லாம் இங்கே ரிங்கோவில் தான் இருக்குது. இந்தியாவில் வந்து பெரிய கேம்ப் இருக்குது. அந்த கேம்ப் வந்து இன்னும் பாவனை இல்லாமல் அவங்க இராணுவத்திட்ட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா தெரியும். இதில் இருக்கிற விகாரியை பார்க்குறதுக்கு இதுதான் விகாரி இந்த பார்க். இதில் வந்து பற்றிச்சீட்டெல்லாம் பெற்று அங்கெல்லாம் பற்றிச்சீட்டு பெறுற இடம். அங்கே பற்றிச்சீட்டெல்லாம் எடுத்துக்கொண்டு அப்படியே இங்கே வந்து இந்த விகாரைக்கு போய் பார்க்கலாம். நீங்கள் நாங்கள் இப்போ விகாரைக்கு போக போகிறதில்லை. இதுதான் அந்த விகாரை. இதுதான் அந்த பாதை, மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ள பாதை. அப்படியே பார்ப்போம் போய். இதால் அப்படியே ஃபுல்லாக கடற்கரை. காபர் இருக்குது, பிரீமா கம்பெனி இருக்குது. போய் பார்ப்போம் அப்படியே என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், ஒரு கூட்டமாக வரினம் எல்லாரும் பார்வையிட்டுட்டு வரினமா. இதுதான் அந்த ஆளுநர் ஜெட்டி, அதாவது கவர்னர் ஜெட்டி. இங்கேருந்து தான் கவர்னர் வந்து ஏதாவது இங்கே பார்க்க போகணும் வேண்டணும்னு சொன்னால் இங்கேருந்து தான் போகிறது. இது தனிப்பட்ட அவருக்காக தனிப்பட்ட ரீதியில் இருக்கிற ஒரு இடம் தான் இந்த கவர்னர் ஜெட்டின்றது. கவர்னர் போகிறார் பாருங்க, குவார்ட்டர்ஸுக்கு போகிறார்.
இதான விட்ட குவார்ட்டர்ஸ், மேலே கவர்னர் குவார்ட்டர்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வெள்ளைக்காரர் ஒரு ஆள் வந்து பார்த்து கொண்டு நிற்கிறார். இதில் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேற டைம்லேயாம் அதில் ஒரு ஐயா சொன்னார், பின்னேரத்தில் டைமில் வந்தால் கள்ள காதல் நல்ல காதல் எல்லாமே இங்கே தான் ஆஜராகிவிடுமாம். இந்த ரோட்டு சைடு இந்த மரங்கள் அதுகளில் அந்த ஐயா ஒரு வித்தியாசமாக ஒரு சொன்னார். அவர் வந்து பேட்டி தர்றதுக்கு அவர்கிட்ட முகம் பெறவனான்றதுக்காக சொல்லியிருக்கிற பாருங்க. இதுதான் கவர்னர் பாதை, கவர்னர் இல்லம். இதுதான் அந்த கவர்னர் ஜெட்டி. இதை பாருங்க, அதில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிற ஆட்கள் சில பார்த்தா தெரியும். இது ஞாயிற்றுக்கிழமை என்றபடியால் இதில் கொஞ்சம் ஆட்கள் இருக்கணும். அதோட வந்து இன்றைக்கு கலை நிகழ்வு, அதாவது தைப்பொங்கல் கலை நிகழ்வுகளும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். கிழக்கு மாகாண கலை நிகழ்வு தைப்பொங்கல் திருவிழா. இது அப்படியே இந்த ரோட் வந்து இதில் வந்து ஏறுது. இந்த ஜங்ஷனில் இந்த ரோட் வந்து அப்படியே ஏறுது, பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த கனெக்டான பிளேஸ், கனெக்டான ரோட். அதாவது வந்து இந்தியாவில் ட்ரிங்கோ, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுர சந்தி, அப்படியே எல்லா இடமும் இருக்குது.
தொடர்ந்து
இந்த கலை நிகழ்வு நடக்கிறபடியால் கொஞ்சம் க்ரௌட்டாக இருக்குது இந்த பிளேஸ்.
ஐந்து அறநெறி பாடசாலை மாணவர்களின் நிகழ்ச்சி நிகழ்த்தி ஒயிலாட்ட விருந்து இடம்பெற இருக்கின்றது.
அதாவது ஸ்கூல் பிள்ளைகள் கலை நிகழ்வு, தைப்பொங்கல் விழா, தைப்பொங்கல் விழா.
இந்த ஒயிலாட்ட நிகழ்வை நெறியாழ்கை செய்து வழங்குகிறார் திருமதி தர்ஷானி ஹரிதரன் அவர்கள்.